குறள் 431. செருக்குஞ் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. குறள் விளக்கம். இறுமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். குறள் 432. இவரலும் மாண்பிறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு. குறள் விளக்கம். மனத்தில் பேராசை, மான உணர்வில் ஊனம், மாசுபடியும் செயல்களில் மகிழ்ச்சி ஆகியவை தலைமைக்குரிய தகுதிக்கே பெருங்கேடுகளாகும். குறள் 433. தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாங் கொள்வர் பழி நாணுவார். குறள் விளக்கம். பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாக கருதி அதை செய்யாமல் தங்களை காத்து கொள்வார்கள். குறள் 434. குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் துருவும் பகை. குறள் விளக்கம். குற்றம் புரிவது அழிவை உண்டாக்கக்கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் புரியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும். குறள் 435. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். குறள் விளக்கம். முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலை தவிர்த்து கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல் போர் போல கருகிவிடும். குறள் 436. தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு. குறள் விளக்கம். முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? குறள் 437. செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றி கெடும். குறள் விளக்கம். நற்பணிகளை செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். குறள் 438. பற்றுள்ளம் என்னும் இவரன்மை ஏற்றுள்ளும் எண்ணப்படுவதொன்றன்று. குறள் விளக்கம். எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெரும் குற்றமாக கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்று கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வாழ்வதுதான்.
குறள் 439. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை. குறள் விளக்கம். எந்த ஒரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. குறள் 440. காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். குறள் விளக்கம். தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும்.